கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு குணப்படாத இருதயம். உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும். கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்து கொள்கிறாயே. ரோமர் இரண்டு ஐந்து. பிரியமானவர்களே, நம்மில் பலர் பிறரின் பிழைகளை சுட்டிக்காட்டி பேசுவதில் கருத்தாய் இருக்கிறோம். பிறரை குற்றவாளியாக தீர்ப்பதற்கு பல காரணம் உண்டு. நம்மை நாம் உணராமல் இருப்பது, பிறரை மன்னிக்க முடியாத தன்மை, தன்னை விட்டு கொடுக்க முடியாத பெருமை, இவற்றை தவிர தங்கள் தவறுகளை மறைப்பதற்காகவும் பிறரின் குற்றங்களை பெரிதுபடுத்துகிறவர்களும் உண்டு. இவற்றை தகுந்த சமயத்தில் நாம் சரி செய்யாமல் போனால் மன கடினமும் குணப்படாத இருதயமும் நம்மில் உருவாகிவிடும். மட்டுமல்ல, நம்மேல் குற்றம் சாட்டுகிற சத்ருவின் செயலுக்கு இதை துணை செய்து விடும். வேதவசனம் சொல்லுகிறபடி நாம் கோபாக்கினை நாளில் கோபாக்கினையை குவித்து கொள்கிறவர்களாய் இருக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். வேதத்தில் சவுல் ராஜாவை குறித்து பார்க்கும்போது அவன் சூழ்நிலைகளை பார்த்தானே தவிர தான் பலி செலுத்தக்கூடாது என்பதையும் சாமுவேல் சொன்னபடி தகுந்த நேரத்திற்கு வருவார் என்பதையும் மறந்துவிட்டான். அவனது அவசர புத்தி அவனை தவறுக்குள் இட்டு சென்றுவிட்டது. குறித்த நாட்களின் திட்டத்தில் வரவில்லை என்று சாமுவேல் மீதும் குற்றம் சுமத்துகிறான். சவுல், நான் சற்று பொறுத்திருந்திருக்கலாம், மன்னித்து விடுங்கள் போன்ற வார்த்தையை அவன் உபயோகப்படுத்தவே இல்லை. அவன் வாயிலிருந்து அப்படிப்பட்ட தாழ்மையின் வார்த்தை வரவில்லை. தனது தவறை மறைத்து மற்றவர்கள் செய்ததை வெளிச்சம் போட்டு காட்டுகிறான் சவுல். அமலேக்கியரை மடங்கடித்து ஆடு மாடு அனைத்தையும் கொல்லும்படி கர்த்தர் கட்டளையிட்டிருந்தும் கீழ்ப்படியாமல் சிலவற்றை உயிருடன் கொண்டு வந்துவிட்டு ஜனங்கள்தான் அவைகளை தப்ப வைத்தார்கள், அதிலும் உம்முடைய தேவனுக்கு பலி செலுத்தத்தான் என்று ஒரு ஒரு பெரிய பொய்யையும் சவுல் கூறுகிறதை நாம் ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். முழு குற்றத்தையும் தன்னில் வைத்து கொண்டு ஜனத்தின் மீது பழி சுமத்தும் அளவுக்கு அவனது இருதயம் குணப்படாத இருதயமாய் மன கடினமுள்ள இருதயமாய் கடினப்பட்டு போயிருந்தது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் நமது பலவீனங்களையும் குற்றங்களையும் சரிப்படுத்தாமல் மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிற நாம் செய்கிற தவறை பிறர் மீது சுமத்தி கொண்டே வாழ்ந்தால் நாளடைவில் நமது இருதயமும் கடினப்பட்டு குணப்படாத இருதயமாய் மாறிவிடும். கர்த்தருக்கு பிரியமற்ற காரியம் இது. இப்படி நாம் வாழும்போது கர்த்தருடைய தயை, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை நாம் அசட்டை பண்ணுகிறவர்களாய் இருக்கிறோம்.
ஆகவே அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை என்ற வசனத்தின்படி நாம் நம்மை மேட்டிமையாக எண்ணுகிறதை தவிர்த்துவிட்டு மற்றவர்களை நாம் குற்றவாளிகள் என்று தீர்க்காமல் நமது குறைகளை உணர்வோம். அப்படி செய்யும்போது நாம் ஆண்டவருடைய கோபாக்கினையில் நமக்கான கோபாக்கினையை குவித்து கொள்ளாமல் அவரது நீதியுள்ள தீர்ப்பின் நாளிலே நாம் பிழையற்றவர்களாய் மாசற்றவர்களாய் வாழ முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களது மன கடின கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நியாயத்தீர்ப்பு வெளிப்படும் அந்த நாளில் ஆண்டவரே நாங்கள் மாசற்றவர்களாய் காணப்படும்படி எங்களை தாழ்த்தி எங்கள் பிள்ளைகளை நாங்கள் உணர்ந்து கொள்ளவும் மற்றவர்களை குறை கூறாத தன்மையை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.